எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். சென்னை வாழ் நெல்லை மக்கள் நலச்சங்கம் வழங்குகிற இந்த நெல்லை ரத்னா விருதை நானும் என்னோடு பெறும் சான்றோர்களுக்கும் சார்பாக நான் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே திருநெல்வேலியிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்பவர்கள் தங்களோடு ஒரு தாமிரபரணியையும் கூட்டிச் செல்வார்கள். தாமிரபரணி என்பது உங்களுக்கே தெரியும், சாதிக்கு, மதத்திற்கு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு எப்போதும் தீராது ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நீர்மை மிகுந்த நதி. அந்த நீர்மை மிகுந்த தீராத நதியைப் போலவே சென்னை வாழ் நெல்லை மக்கள் நலச்சங்கம் தன்னுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டும் தொடர்ந்து எல்லைகளை விஸ்தரித்து கொண்டும் இருந்து வருவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த செப்டம்பர் ஒன்றில் எந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் அப்போதைய ஆங்கிலேய அரசு திருநெல்வேலி என்பதை அங்கீகரித்ததோ அதே செப்டம்பர் ஒன்றில் ஒவ்வொரு ஆண்டும் சென்னை வாழ் நெல்லை மக்கள் நலச்சங்கம் பல்துறை சார்ந்த நெல்லை சான்றோர்களுக்கு விருதுகள் வழங்கி வருவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையிலே திருநெல்வேலியின் படைப்பாளிகளில் ஒருவனாக இந்த விருதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை வாழ் நெல்லை ம மக்கள் நலச்சங்கத்திற்கு என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Take okay.